கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்து இருக்கிறோம். என் பேர் ராஹிலம்மா. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சுன்னு இருந்தேன். 2015 நான் ரிட்டையர்ட் ஆனேன். கொஞ்சம் கடை பிரச்சனை இல்லை, நான் மாட்டிக்கின்னு என்னோடய பேங்க் புக்கு, ஏடிஎம் கார்டு எல்லாமே கொடுத்தேன். 2015 ரிட்டையர்ட் ஆனப்போ கூட பாதி அமௌண்ட்டு கிளியர் ஆயிடுச்சு, இன்னும் பாதி அமௌண்ட்டு இருந்தது. அதுக்காக அந்த ஆள் எனக்கு அந்த பேங்க் புக்கோ ஏடிஎம் கார்டோ கொடுத்ததில்லை.
போன மாதம் 1ஆம் தேதிக்கு ஐயா என் தலைமையில் கை வச்சு, இந்த மாதோட உனக்கு உன் துக்கம் சந்தோஷமாய் மாறிச்சுமா, உனக்கு கடன் பிரச்சனையிலேருந்து நீ விடுதலை ஆகுறமான்ட்டு அப்படி சொல்லிட்டு ஐயா வாக்குத்தத்து கொடுத்தாரு. அந்த வாக்குத்தத்தினால எனக்கு இந்த மாதம் 4 லட்சம் ரூபாய் வந்துச்சு. அந்த 4 லட்சம் ரூபாய் எடுத்துன்னு போயிட்டு அவருக்கு கொடுத்துட்டு அவர்கிட்ட இருக்கிற 2 பேங்க் புக்கோ 2 ஏடிஎம் கார்டோ வாங்கின்னு வந்து 35 வருஷம் நான் சர்வீஸ் பண்ணதுக்கு இந்த மாதம் தான் நான் கை நிறைய 25,000 பின்ஷன் நான் வாங்கினேன்.
கரங்களை தட்டுவோமா?
நான்.
Praise hallelujah.
என் பேர் சௌமியா. நாங்கள் எருக்கஞ்சேரியிலேருந்து வரோம். எனக்கு திருமணமாகி 7 வருஷமாக கர்ப்பத்தின் கனி இல்லாமல் இருந்தது. நீர்க்கட்டி problem, thyroid problem, hormone imbalance எல்லா ப்ராப்ளமும் எனக்கு இருந்தது. 2 தடவை லேப்ரோஸ்கோப்பி ஆப்ரேஷன் கூட பண்ணியிருந்தோம். எங்களுக்கு கரு தரிக்கல. எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் விட்டுட்டு, டேப்லெட்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணி ஜெபிச்சோம். எங்கள் மாமியார் வந்து கடந்த 1.5 வருஷமாக அன்பரின் பாதத்திற்கு வந்துட்டுருக்காங்க. போன பிப்ரவரி மாதம் அங்கிள் சொன்னார், யாரையோ கர்ப்பத்தின் கனியெல்லாம் மருமகளுக்காக ஜெபிக்கிற இங்கே இருக்கிறீங்கன்னு சொன்னார் அங்கிள். அதே போல் எனக்கு 2017 ஜூன் மாதம் நான் கர்ப்பம் தரித்து 2018 ஜனவரி எனக்கு அழகான பெண் பிள்ளையை ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்காரு. இதுக்காக ஆண்டவர் கோடான கோடி நன்றி. ஜெபிச்ச அங்கிளுக்காகவும் நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் எந்த இடத்திலையும் விட்டு கொடுக்காதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்க எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, பிப்ரவரி மாதம் என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், ஆண்டவர் இனி வரும் பலன்கள் என்ன, இனி உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் என்னென்ன காரியங்களை செய்ய போகிறார் என்பதை குறித்து தீர்க்க தரிசனமாக சில வார்த்தைகளை சொல்லி, இதை என் பிள்ளைகளுடைய சிரசில் வச்சு பிளஸ் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு பரம்பி மலை அடிவாரத்தில் கிடக்கும் பொழுது பிலேயாம் தீர்க்கதரிசி வந்து மலை மேலே நின்று சொல்லுகிறார், உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவரால் கட்டளை பெற்று அவரால் அனுப்பப்பட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவரிடத்திலிருந்து கட்டளை பெற்று அவரால் அனுப்பப்பட்டு உங்கள் மத்தியிலே அவர் சொல்லுகிற மங்கள வார்த்தையை இப்பொழுது கேளுங்கள். இனி உங்கள் குடும்பங்களிலே என்ன நடக்கப் போகிறது? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 18வது வசனமும் 20வது வசனமும் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்படமாட்டாது. உன் மதில்களை இரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதியென்றும் சொல்லுவாய். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதுமில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. இனி வரும் பலன்கள். இனி ஆண்டவர் உனக்கு வாழ்க்கையில என்ன செய்ய போகிறார்? முதலாவது, கொடுமை உன் வாழ்க்கையிலே, அழிவு நாசு உன் வாழ்க்கையிலே இனி இருக்காது. இரண்டாவது, இனி உன் வாழ்க்கையிலே நிந்தை இருக்காது என்று சொல்லுகிறார். முதலாவது கொடுமை, அழிவு இருக்காது. இனி நிந்தை உன் வாழ்க்கையிலே இருக்காது. யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 19வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா? கர்த்தர் மறுமொழி கொடுத்து தமது ஜனங்களை நோக்கி, இதோ நான் உங்களை
தமது ஜனத்தை நோக்கி, இதோ நான் உங்களை இனி புறஜாதிகளுக்குள்ளே
இனி புற ஜாதிகளுக்குள்ளே
நிந்தையாக வைக்காமல்
நிந்தையாக வைக்காமல்
உங்களுக்கு தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்தேன்.
உங்களுக்கு தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்தேன்,
நீங்கள் அதனால் திருப்தியாவீர்கள்.
நீங்கள் அதனால் திருப்தியாவீர்கள். இதோ நான் உங்களை இனி, இன்றைக்கு பிறகு இனி புறஜாதிகளுக்குள்ளே நிந்தையாய் வைக்காமல் உங்களுக்கு தேவையான தானியம், திராட்சை ரசம், எண்ணெய், இது மூன்றையும் கொடுப்பேன். தானியம் நல்ல வருமானத்திற்கு அடையாளம். திராட்சை ரசம் நல்ல குடும்ப வாழ்க்கைக்கு அடையாளம். திராட்சை தோட்டம் இஸ்ரவேல் வம்சமே கர்த்தருடைய திராட்சை தோட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் குடும்பம் கர்த்தருடைய திராட்சை தோட்டம். அப்படின்னா திராட்சை பழங்கள் பிள்ளைகளை, குடும்பத்தை குறிக்கிறது. திராட்சை ரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்தேன். இந்த எண்ணெய் அபிஷேகத்தை குறிக்கிறது. இந்த மூன்று காரியங்கள் இல்லாதபடியினாலே உன் குடும்ப வாழ்க்கையிலே ஏதோ ஒரு நன்மை நிறைவேறாதபடியினாலே உனக்கு நிந்தை இருக்கலாம். இல்லாவிட்டால் உன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே ஏதோ ஒரு ஆசீர்வாத குறைவு உனக்கு நிந்தையை கொண்டு வந்திருக்கலாம். உன்னுடைய வியாபார ஸ்தலங்களில் சரியான வருமானம் இல்லாதபடியினாலே கடன்கள், தானிய விளைச்சல் இருந்தாதான் கடன் இல்லாம நிம்மதியா வாழ முடியும். எனவே ஒருவேளை உன்னுடைய வியாபாரம், உன்னுடைய வேலை ஸ்தலத்திலே சரியான விளைச்சல் இல்லாமல் இருக்கலாம், ஊழியத்தில் சரியான விளைச்சல் இல்லாமல் இருக்கலாம். அந்த விளைச்சல் இல்லாதபடியினாலே இன்றைக்கு ஒருவேளை துக்கத்தோடு வந்திருக்கலாம். அதன் நிமித்தம் கடன் பட்டிருக்கலாம். கடனை அடைக்க முடியாததுனால அநேக நிந்தைகள், அவமானங்களை நீங்கள் சுமந்து வந்திருக்கலாம். உன்னுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள் மத்தியிலே உனக்கு நிந்தை இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையிலே சில நிந்தைகள் இருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கை, அந்த எண்ணெய், பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் உன்னிடத்துல இல்லாதபடியினாலே ஆவிக்குரிய ரீதியாக ஒருவேளை நீ நிந்தையா இருக்கலாம். அவங்க சொல்லாங்க, அவனுக்கு ஒரு ஜெபம் கூட பண்ண தெரியல தெரியுமா, நான் ஜெபம் பண்ண சொன்னாச்சுன்னா அப்படியே முழிக்கிறான், அவனுக்கு ஒரு ஜெபம் பண்ண தெரியல, ஒரு நிந்தை. அவளுக்கு ஆவிக்குரிய வாசனையே கிடையாது, நிந்தை. ஆவிக்குரிய அனுபவங்கள் கிடையாது, நிந்தை. பரிசுத்த ஆவியானவர்னா என்னன்னு கேட்கிற நிந்தை. ஸோ எந்த ஏரியாவில் உங்களுக்கு நிந்தை இருந்தாலும் இன்றைக்கு எல்லா நிந்தைகளை ஆண்டவர் மாற்றுகிற நாள். ஆமேன். ஆமாம், அவனுடைய வியாபாரத்தில் இன்னைக்கு பிறகு நல்ல அறுவடையை கொடுத்து நல்ல தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை செடிகளைப் போல நீங்கள் படரத்தக்கதாக கர்த்தர் இன்னைக்கு அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து கடன் நிமித்தம் வந்த நிந்தையை ஆண்டவர் இன்றைக்கு அப்புறப்படுத்துவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் கடனால ரொம்ப துக்கப்பட்டு, கடனால மனவேதனைப்பட்டு தேவாலயத்துக்கு வர்றதை கூட நீங்க நிறுத்திட்டீங்க. எது நடக்குதோ இல்லையோ சர்ச்சுக்கு ஒழுங்கா வந்துடணும். ஏன்னா இங்க வந்தாதான் உனக்கு தேவையான சம்பூர்ணங்களை நீ எடுத்துக்கொண்டு போக முடியும். எனவே சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல தேவனுடைய பிள்ளைகள் விட்டுவிடக்கூடாது. எனவே இன்றைக்கு தானியம் விளைச்சல் குறைவாயிருந்து அது நிமித்த நிந்தைகள், அவமானங்கள். பெருசா தொழில் ஆரம்பிச்சான் பாரு, 4 மாசத்துல மூடிக்கிட்டு போயிட்டான், நிந்தை. பெருசா வேலை கிடைக்கன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போனான், திரும்பி வந்துட்டான் பாரு, நிந்தை. பெருசா எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு பெருசா தலைமையில ஏற்றி உட்கார வச்சு அவங்க அம்மா அப்பா அப்படி கொண்டாடினாங்க. இன்னைக்கு 6 மாசத்துல வேலையை விட்டுட்டு வந்து நிக்கிறான், நிந்தை. வேலை இல்லாத மனுஷன், வெட்டி ஆபீசர், தெண்டச்சோறு, நிந்தைகள்.
அந்த நிந்தை எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றி போடுவார். ஒரு முறை ஒரு தம்பி வந்து சொன்னா, நான் ரொம்ப மன கஷ்டத்தோடு வந்திருக்கிறேன். என்னப்பான்னு கேட்டேன். வேற யாராவது சொன்னால் பரவாயில்ல, எங்கள் அம்மாவே சாப்பாடு போடும்போது என்னை தெண்டைச்சோறு தெண்டைச்சோறுன்னு சொல்கிறாங்க ஐயா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நான் வேலை ட்ரை பண்ணாமல் நல்லா இருக்கிறேன், நல்லா ட்ரை பண்ணுறேன் ஐயா, யார் இறங்காத இடமே கிடையாது, போகாத கம்பெனியே கிடையாது, எனக்கு வேலை கிடைக்கல, எங்கள் அம்மா கூட என்ன புரிஞ்சுக்கலையே, என்ன தெண்டைச்சோறுன்னு சொல்கிறாங்களே. அடுத்தவங்க சொன்னால் பரவாயில்ல, எங்கள் அம்மாவே சொல்கிறாங்க. தாய் தகப்பன்மார்களுக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். உங்கள் பிள்ளைகளை ஒரு நாள் நீங்கள் பாரமாக நினைக்கக்கூடாது. ஒருவேளை அவங்க வேணுன்னே வேலைக்கு போகாமல் இருந்தால் கூட அவங்கள்ட்ட இப்படிப்பட்ட தப்பான வார்த்தையெல்லாம் சொல்லிடாதீங்க. பிள்ளைங்க மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அவங்களுக்கு அதை தாங்கக்கூடிய திராணி இருக்காது. ஏன்னா சின்ன பிள்ளைங்க தானே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஏசுவாமிகிட்ட முழங்கால் படிட்டு, ஆண்டவரே என் பிள்ளை வாலிப பிள்ளை ஆயிட்டான், இன்னும் பொறுப்பு இல்லையா, அவருக்கு பொறுப்புணர்ச்சியை கொடுங்க ஐயா, அவன் எப்படியாவது ட்ரை பண்ணி ஒரு வேலைக்கு போக உதவி செய்யுங்க ஆண்டவரே, அவனுக்கு ஒரு வழியை திறந்து கொடுங்கன்னு நீங்கள் ஆண்டவரிடத்துல மன்றாடணுமே தவிர பிள்ளைகளுடைய மனசை ஒரு நாளும் துக்கப்படுத்தக்கூடாது. வாழ்க்கைன்னா ஞானம் ரொம்ப முக்கியம். பெரியவங்கள்ட்ட அந்த ஞானத்தை ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, யாருக்கு அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவரிடத்துல கர்த்தர் அதிகமாய் எதிர்பார்ப்பார். ஆண்டவர் உன் பணத்தை வச்சு அந்த வசனத்தை எழுதலை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, தாய் தகப்பன்மார்கள் ரொம்ப ஞானமா பிள்ளைகளிடத்துல பேசணும். பிள்ளைகளிடத்துல ஒரு நாளும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி பிள்ளைகளை துக்கப்படுத்தக்கூடாது. அடுத்தபடியாக இந்த திராட்சை ரசம். திராட்சை ரசம் என்று சொல்லுவது நான் சொன்னேன் குடும்ப வாழ்க்கைக்கு அடையாளம். ஆண்டவர் முதலாவது அற்புதத்தை கானாவூரிலே அந்த கல்யாண வீட்டில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அந்த இடத்துல முதல் அற்புதத்தை செய்ததை நாம் பார்க்க முடியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த திராட்சை ரசம் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்ப வாழ்க்கையில ஒருவேளை சில இடங்கள் மிஸ் ஆகும் பொழுது அங்கு அவமானங்கள் வரும். சில இடங்கள்ல சொல்லுவாங்க, அவங்க கணவன் மனைவிக்குள்ளால சந்தோஷமாக ஆண்டவர் கொடுத்த அந்த புனிதமான உறவை அவர்கள் அனுபவிக்காதபடிக்கு ஏதோ ஒரு தடை. இப்போ மனைவி புருஷனை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா புருஷனை பார்த்து எல்லாரும் நிந்தையோட பேசுவாங்க. இல்லைன்னா மனைவி போயிட்டாங்கன்னா மனைவியை பார்த்து சொல்லுவாங்க, நீ வாழா வட்டி வாழ போன இடத்துல வாழாமல் வந்திருக்கிற ஒரு நிந்தை. இந்த நிந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கு அவமானத்துக்கெல்லாம் முடிவு. சில நேரங்களில் திருமணமாகி காலாகாலத்தில் உங்களுக்கு ஒரு பிள்ளை கிடைக்கல என்னாச்சுன்னா அதை நிமித்தம் நிந்தை. சிலர் சொல்லுவாங்க, என்ன பாவம் பண்ணினானோ இன்னும் ஒரு குழந்தை கூட இல்லையே.
பாவம் பண்றவங்களுக்கு தான் குழந்தை நிற்கும், இல்லை பாவம் பண்ணாதவங்களுக்கு குழந்தை நிற்கும், பாவம் பண்ணவங்களுக்கு நிற்காது அப்படின்னு ஆண்டவர் ஒரு நாளும் பார்க்க மாட்டார். குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடியது ஆண்டவராக பார்த்து கொடுக்கிற கிஃப்ட் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஒருவேளை குறித்த காலத்தில் உனக்கு கல்யாணம் நடக்கலை, அதனால ஒரு நிந்தை இருக்கலாம். சில நேரங்கள்ல எல்லாம் சிலர் திருமணம் ஆகாத ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்க வெளியே போகும் பொழுது அவங்களுடைய எதிர்ப்பில் வர்றவங்க கூட இவன் முகத்துல நான் முழிச்சிட்டு போனேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே ஓடி போயிட்டு திருப்பி போகிறதை இன்றைக்கும் நான் பார்க்கிறோம். சில நேரங்களில் குழந்தை இல்லாத பிள்ளைங்க வெளியே வரும் பொழுது சிலர் வெளியே அவங்கள எதிர்த்து வந்துட்டாங்கன்னா, எதிரில் வந்தாங்கன்னா, ஐயோ இவன் மூஞ்சிலையா முழிச்சிட்டு போகிறேன், நிந்தை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இன்னைக்கு அந்த நிந்தை இந்த பூமியில இராதபடிக்கு முற்றிலுமாய் மாற்றி போகும்படி யார் யாருக்கு கல்யாணம் நடக்கலையோ அதற்கான ஏற்பாடுகளை இன்றைக்கு கர்த்தர் செய்ய விரும்புகிறார். பிள்ளை பாக்கியம் இல்லையே என்று நீங்க வந்திருந்தீங்கன்னா இன்றைக்கு சங்கீதம் 17:14 படி பரலோகத்தின் திரவியத்தை உன் கற்பத்திலே ஆண்டவர் இன்றைக்கு ஊற்றுவார். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 23, 24 ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும்,
அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும்,
இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி,
இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி
அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டார்.
அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டார்கள். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று சொல்லி யோசேப்புன்னு பெயர் வச்சாளாம். ராகேலுக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை, ஒரு பெரிய அவமானம், நிந்தை. இந்த வசனம் சொல்லுகிறது, நிந்தையை நீக்கிவிட்டார் என்று சொல்லி. அப்படின்னு அவ எவ்வளவு நிந்தையை அனுபவித்திருப்பார். ஆண்டவர் சொல்லார், இன்றைக்கு உன் நிந்தை மாறும் என்று சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் என் நிந்தையை மாற்றிவிட்டார் என்று சொல்லி யோசேப்புன்னு பெயர் வச்சாளாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபுக்கும் ராகேலுக்கும் குழந்தை இல்லாததுனால டெய்லி அதை நிமித்தம் குடும்பத்தில் ஒரு சண்டை. வேதம் சொல்லுகிறது, எனக்கு பிள்ளையை தாரும், இல்லைன்னா நான் சாக போறேன்னு சொல்லி தன்னுடைய புருஷனை மிரட்டுறா மனைவியாகிய ராகேல். குழந்தையை கொடுக்குறியா இல்லையா, இல்லைன்னா செத்து போயிடுவேன். இன்னைக்கு நிறைய பேர் இப்படித்தான் தன்னுடைய வாயின் வார்த்தைகளினால ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் தடை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு நாளும் அப்படி உங்க புருஷனை மிரட்டக்கூடாது, உங்க மனைவிமார்களை நீங்க மிரட்டக்கூடாது. இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் அப்பாவுக்கு பிடிக்காது. அன்பா பேசணும். இன்னைக்கு பிறகு ஆண்டவருடைய துதியின் வார்த்தை வந்த வாயிலிருந்து ரஃப்பான ஒரு வார்த்தை வரக்கூடாது. அல்லேலூயா.
ஒரு தீக்குச்சி காட்டை கொளுத்துறது போல ஒரு மனுஷனுடைய அவயவங்களில் சிறிய உறுப்பாகிய நாவு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை சக்கரத்தை கொளுத்தி போடுமா. ஒரு நாளும் தேவனுடைய பிள்ளைகள் அப்படி பேசக்கூடாது. அன்னைக்கு அப்படிப்பட்ட நிந்தைகளை கேட்டபடியினால தான் இவன் மனம் உடைஞ்சு புருஷங்கிட்ட சண்டை போடுறான். நான் ஊர்லெல்லாம் இந்த கெட்ட பேரை கேட்டுட்டு இருக்கிறேன், நீ எனக்கு ஒரு பிள்ளைய தந்தியன்னா ஊரில் இருக்கிறவன்லாம் இப்படி பேசுவானா என்று அவளுக்கு மனதில் ஒரு வேதனை. அதை நிமித்தம் சண்டை போட்டா. அவன் சொன்னான், நான் தேவனோ தேவனல்லவா உன் கற்பத்தை அடைத்திருக்கிறார். அதுக்கு பிறகு புருஷங்கிட்ட சண்டை போடுறதை விட்டுட்டு ஆண்டவர்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சான். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவளுடைய வேண்டுதலை கேட்டருளி அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். இன்னைக்கு பிறகு இதுல என்ன ஆண்டவர் சொல்றாருன்னா, சண்டை போட்டு உனக்கு ஒன்றும் நடக்காது. ஆண்டவர்கிட்ட சண்டை போடுங்க. மனைவிட்ட சண்டை போடுறது போல, புருஷன்கிட்ட சண்டை போடுறது போல ஆண்டவர்கிட்ட சண்டை போடுங்க. என்னைக்கு புருஷன் மேல போடுற சண்டையை ஆண்டவர்கிட்ட போட ஆரம்பிச்சாலோ அன்னைக்கு தான் அவளுடைய கற்பம் திறந்தது, அவளுடைய நிந்தை மாறினது. ஹல்லேலூயா. மூன்றாவது ஆண்டவர் சொல்கிறார், இனி உன் ஆகாரத்தை அந்நிய புத்திரன் வைத்திருப்பதில்லை. இனி உன் ஆகாரத்தை அந்நிய புத்திரனுக்கு கொடேன். வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 8வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
இனி நான் உன் தானியத்தை
இனி நான் உன் தானியத்தை
உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன்.
உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன்.
உன் பிரயாசத்தினால் ஆகிய
உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சை ரசத்தை
உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர்கள் குடிப்பதும் இல்லை என்று
அந்நிய புத்திரர்கள் குடிப்பதும் இல்லை என்று சொல்லி
கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலும்
கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலும்
தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும்
தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார்.
ஆணையிட்டார்.
இனி நான் உன் தானியத்தை அந்நிய புத்திரனுக்கு ஆகாரமாக கொடேன். உன் உழைப்பினாலாகிய திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரன் வைத்திருப்பதில்லை. உன்னுடையது எது எது அந்நிய மனுஷர்கள் அபகரித்து வைத்திருக்கிறார்களோ எல்லாம் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணப்படும். ஹல்லேலூயா. உன்னுடைய தானியம் யார் யார் அபகரித்து வச்சிருக்கிறாங்களோ, உன் பணத்தை யார் யார் அபகரித்து வச்சிருக்கிறாங்களோ, உன்னுடைய பிள்ளையை யார் அபகரித்து அவங்க கண்ட்ரோல்ல வச்சு முறையில்லாமல் வைத்து கொண்டிருக்கிறார்களோ, முறைகேடாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் இன்னைக்கு ரிலீஸ் பண்ற நாள். காணாம போன உன் பிள்ளைய கூட ஆண்டவர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணும்படிக்கு தன்னுடைய புயத்தை அந்த இடத்துல இறங்கி வர பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இனி நான் உன் தானியத்தை, உனக்குன்னு நான் கொடுத்திருக்கிற செல்வங்கள், உனக்குன்னு நான் கொடுத்திருக்கிற வருமானங்கள், யார் யார் கையில சிக்கிட்டு உன்னை ரத்த கண்ணீர் வடிக்க வைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் ரிலீஸ் பண்ணுகிற நாள். ஹல்லேலூயா.
ஆபிரகாமுடைய மனைவியை சாராளை அபிமெலேக்கு என்கிற ராஜா கடத்தி கொண்டு போயிட்டான். ராஜா தூக்கிட்டு போனா யாரும் ஏன்னு கேட்கவே முடியாது. அதனால இந்த ஹெல்ப்லெஸ்ஸாக ஆபிரகாம் கடந்து துடிச்சிட்டு கிடக்கிறான். இன்னைக்கு ஏதோ ஒன்று உங்களதை தூக்கிட்டு போனதுனால இவ்வளோ பெரிய ஆள்கிட்ட பையன் எப்படி மோத முடியும்னு நீங்கள் துடிச்சுக்கிட்டு இன்னைக்கு இங்கே வந்திருக்கலாம். இவ்வளோ பெரிய ஆள்கிட்ட போய் மாட்டிக்கிடுச்சு, இந்த இடத்துல மாட்டிருச்சு, அங்கே போய் நம்ம எப்படி யுத்தம் பண்ண முடியும், அதுக்கு எனக்கு என்ன திராணி இருக்கிறது, எனக்கு அதிகாரம் இல்லையே, ஆள் இல்லையே அப்படின்னு எல்லாம் நீங்கள் சொல்லலாம். அதிகாரம் செய்யாததை, பணம் செய்யாததை, ஆள் செய்யாததை ஆண்டவர் செய்வார். ஆமென். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு அப்படிப்பட்ட ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. அதுவும் அவங்க பிழைக்க போன ஊரு, யாரும் எனக்கு சப்போர்ட் இல்லை. ராஜாவிடத்துல போய் எப்படியாவது மனைவியை பிடுங்கிட்டு வரக்கூடிய தைரியம், அங்க போய் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் இல்லாம அவன் வீட்டில் உட்கார்ந்து புழுங்கி அழுதான். ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி, ஆண்டவரே, என் ஆகாரம், எனக்கு நீர் கொடுத்த திராட்சை ரசம் இன்னைக்கு பிடுங்கப்பட்டிருக்கிறதே. இந்த அபிமெலேக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி அவனுடைய ராஜ பதவியை துஷ்பிரயோகம் செய்து என் மனைவியை தூக்கிட்டு போயிட்டானே. அவன் வீட்டில் கிடந்து அழறான். ஆண்டவர் அவனுக்காக யுத்தம் பண்ணினார். எந்த காரியத்திற்காக அவளை தூக்கிட்டு போனானோ அன்றைக்கு அந்த காரியம் நடக்கிறதுக்கு முன்னால ஆண்டவர் பரலோகத்திலிருந்து அவனை சந்திக்க வந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அபிமெலேக்கை பார்த்து ஒரே வார்த்தை தான் சொன்னார். அவ என் பிள்ளையாகிய ஆபிரகாமுடைய மனைவி, நீ அவ மேல கையை வச்ச நீயும் உன் குடும்பமும் சாகவே சாவீர்கள். எவ்வளவு அன்பான ஆண்டவர் பாருங்க. ஆபிரகாமுக்கு எவ்வளவு சப்போர்ட்டான ஆண்டவர் பாருங்க. யாரும் உதவி செய்ய முடியாத இடத்துல, யாரும் உள்ள புக முடியாத இந்த பாதாளத்துக்குள்ளால புகுந்து போகிறவர் நம்முடைய ஆண்டவர். போய் நேரம் ஒரே மிரட்டல் தான், என் பிள்ளை மேல கையை வச்ச உன் குடும்பத்தை சாகடிச்சிருவேன். அடுத்த நிமிஷத்துல அவளை கேடுபாடு உண்டு பண்ணனேன்னு கொண்டு போன அபிமெலேக்கு ராஜா விடிய விடிய அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு உட்கார்ந்திருந்தான. எப்ப நேரம் முடியும், எந்த நேரத்துல ஆண்டவருடைய கோபாக்கியனை வந்து என்ன நடக்குன்னு தெரியாது. அதனால நேரம் முடிஞ்ச உடனே இவளை எப்படியாவது கொண்டு போய் புருஷனிடத்துல சேர்த்துறணும். சும்மா கூட்டிட்டு போகல. காலையில காம்பன்சேஷன் வித் காம்பன்சேஷன், நிறைய பரிசு பொருட்களோட. எப்பா விட்டா என் உயிரே போயிருக்கம்பா, இந்த அவன் மனைவியை நீ வச்சுக்கோ, ஏன்பா உன் சகோதரின்னு போய் சொன்ன, கொஞ்சம் விட்டுருந்தா உங்க ஆண்டவர் என்ன கொன்னே போட்டிருப்பாரு, என் குடும்பத்தையே காலி பண்ணியிருப்பாரு. இன்னைக்கு ஆண்டவர் உனக்காக ஒரு யுத்தம் பண்ண போகிறார்.
உன்னுடையது எது யார் கையில் இருந்தாலும் சரி, மீட்டு கொடுக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு வைராக்கியமாய் இறங்குகிறார். ஏன்னா வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இனி நான் உன் தானியத்தை அந்நிய புத்திரனுக்கு ஆகாரமாய் கொடேன், உன் உழைப்பினாலாகிய திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரன் குடித்து கொண்டிருப்பதில்லை. உன்னுடைய சொத்தை யாரோ அபகரித்து அவங்களே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, உனக்கு ஒண்ணுமே கொடுக்கல, கிட்ட போனா மிரட்டுறாங்கன்னு கண்ணீரோட வந்திருக்கிறியா? இன்றைக்கு உனக்காக அந்த பாதகனை ஆண்டவர் கண்டிக்கிறார், அவனை மிரட்டுகிறார். உனக்குள்ளதை உன்னிடத்துல கொண்டு வந்து ஆள விடுங்கம்மா சாமின்னு சொல்லி கொண்டு ஒப்படைக்கிறதை இனி உங்களுடைய சொந்த கண்கள் காணும். ஹல்லேலூயா.
வானத்திற்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் நல்ல ஆண்டவரே, கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேளைக்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. தடைகளை உடைக்கிறவர் இதோ உங்களுக்கு முன்னே போகிறார். வாசலால் உட்பிரவேசித்து கோணல் மாணல்களை செம்மையாக்கி கரடு முரடுகளை சமநிலைப்படுத்தி சமாதானத்திலே நிலைநிறுத்துவார் என்ற வசனத்தின்படியாக என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளை உடைத்து போடும். இப்பொழுதும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு உம்முடைய பாதப்படியிலே ஜெபத்திற்காக கண்களை மூடி கரங்களை கூப்பி நிற்கிற என் பிள்ளைகள் மேலே ஆண்டவருடைய அனுக்கிரக மழை ஊற்றப்படுவதாக, அன்பு மழை ஊற்றப்படுவதாக, பரலோகத்தின் பொக்கிஷ சாலை இவர்கள் மேலே இறங்கி வருவதாக, இவர்கள் குடும்பத்தில் இறங்கி வருவதாக, போராடுகிற வல்லமைகள் அழிக்கப்பட்டு தேவ அன்பின் அபிஷேகம் என் பிள்ளைகளுக்குள்ளால திளைக்கும்படி இவர்களை நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற விரிசல்கள் எல்லாம் மாறி கணவன் மனைவிக்குள்ளால் நல்ல அன்பையும் ஐக்கியத்தையும் தாரும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையில இருக்கிற எல்லா கோல்டு வார் மறைந்து போகட்டும். மாமனார் மாமியார் மருமகளுக்கு இடையில இருக்கிற எல்லா உட்பூசல்களுக்கு இன்றைக்கு முடிவு வரட்டும். இந்த குடும்பம் ஒரு குட்டி பரலோகமாய் மாறுவதாக நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு கேட்ட இந்த செய்தியின்படியான ஆசீர்வாதங்கள் எனக்கு கிடைக்காதா, என் பிள்ளைக்கு கிடைக்காதா, என் வாழ்க்கையிலே நிறைவேறாதா என்று ஏங்கி கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு இதை செவிகள் கேட்க செய்த கிருபைக்காக முதலாவது நன்றி செலுத்துகிறேன். இவர்கள் கேட்ட இந்த வார்த்தைகளின் படியாகவே இவர்களுக்கு ஆக கடவது என்று இவர்களை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இவருடைய சிரசில் இருந்து ஆமென்றும் ஆமென் என்றும் பலிப்பதாக. இவருடைய குடும்பத்தில் உள்ள எல்லா பஞ்சங்களுக்கு முடிவு வரட்டும். பற்றாக்குறைகளுக்கும் கடன்களுக்கும் இன்றைக்கு விடிவு காலம் வரட்டும். எந்தெந்த பிள்ளைகள் ஒரு ஆசீர்வாதமான வேலைக்காய் காத்திருக்கிறார்களோ நிரந்தர வேலைக்கு வழி திறக்கப்படுவதாக. சொந்த வீடு வாசலுக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வீடு வாசல் கிடைப்பதாக. மகிமையான நல் விசேஷம் குடும்பத்தில் நடக்கும்படி ஆசீர்வதிக்கிறேன். திருமண காரியங்களை ஆண்டவரே முன்ன நின்று செய்து வைப்பீராக. அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கப்படுவதாக. சரீரத்தில் உள்ள எல்லா வியாதியின் கட்டுகளை அறுத்து போடுவீராக.
டிவைன் ஹீலிங் என் பிள்ளைகளுக்கு உண்டாகும்படி இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். நீண்ட நாள் இருதயத்திலே காத்திருந்து ஏங்கினவற்றை ஜீவ விருட்சத்தின் கனியைப் போல கொடுக்கிற ஆண்டவர் இவர்கள் ஏங்கினதை இன்றைக்கே இவர்களுக்கு கொடுத்து இவர்களை நீர் கனம் பண்ணும். ரட்சிக்கப்படாத குடும்பங்களிலே ரட்சிப்பின் வஸ்திரத்தை போர்த்தி ஜபிக்கிறேன். கர்த்தர் அவர்கள் ஒவ்வொருவரையும் ரட்சித்து சபையிலே ஏற்றுக்கொள்ளுகிறதற்காய் ஸ்தோத்திரம். மன மாற்றங்கள் உண்டாகட்டும், இருதயத்தின் கடினங்கள் மாறட்டும். பிள்ளைகளிடத்தில் காணப்படுகிற கடின இருதயம் நீங்கி பிள்ளைகளுடைய இருதயத்தை நவமான புதிய இருதயமாய் மாற்றுவீராக. இருதய வியாதிகள் மாறட்டும், தோல் வியாதிகள் மாறட்டும். தெய்வீக பலனையும் சத்துவத்தையும் கொடுத்து என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஜனங்கள் மேல ஆண்டவருடைய இரக்கம் வெளிப்படுவதாக. சீக்கிரத்திலே இவருடைய வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து எல்லா தேசத்திலும் உம்முடைய ஆசீர்வாத மழையை பொழிய பண்ணும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.